வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு ரெண்டு கோழிங்களை வந்து, சாரி, ரெண்டு சேவலுங்களை வந்து ரோஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஆனால் ரோஸ்ட் பண்ணலாம், ஆனால் சாப்பிட முடியாது. காரணம் ஏன்னு நான் சொல்கிறேன். அது சாப்பிட்ற அளவுக்கு ஒர்த் இல்லை. அதை குழி தோண்டி புதைச்சிடணும். சாப்பிட்டோன்னா உடம்புக்கு கெடுதல், ஓகேங்களா? ஸோ ரோஸ்ட் மட்டும் பண்ணிக்கலாம், அது தீஞ்சு போனாலும் பரவாயில்ல. போலாங்களா? முதல்ல இந்த ரெண்டு சேவல்கள் என்ன பேசுச்சு அப்படின்னா, இந்த பள்ளி வேன் ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, ட்ரெயினில் மோதி, அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு இவங்க ரிப்ளை பண்ணுறாங்களாமா, கேட் கீப்பரை வந்து அங்கே அப்பாயிண்ட் பண்ணுறது யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே, ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லைல்ல. இது உங்களுக்கு தெரியாதா? ஏன்னா தற்குறிங்களா? இது குழந்தைங்க கூட தெரியும். அங்கே அவர் மென்ஷன் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ஆட்சியர்கிட்ட நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், ஓராண்டு காலமாக அதை நிறைவேற்றல, சுரங்கப்பாதை அமைக்க சொன்னோம், ஆனால் இன்னும் அதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கலன்னு. இதைத்தான் அவர் மென்ஷன் பண்ணார். ஒன்றிய அரசும் மாநில அரசும் இதுக்கு ஏதாவது முடிவெடுங்க. இது தெரியாத தற்குறிங்க இதுக்கு வந்து நம்ம மாநில அரசு என்ன பண்ண முடியும்? இதுக்கு வந்து திமுக என்ன பண்ண முடியும்? முதலமைச்சராக இங்க இருக்கிறது யாரு? திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தானே. அவர் போட்ட பாயிண்ட் கரெக்டு தான். ஆனா இந்த தற்கூரிங்களுக்கு புரியல. நான் தான் ஆதி காலத்துலன்னு சொல்லிட்டு இருக்கேனே, ஸ்கூலுக்கு போய் படிச்சிருந்தா தானே இந்த ஜென்மங்களுக்கு அதை பத்தின விஷயம் தெரியும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு சேவலுங்களும் சேர்ந்து அஜித்குமார் அவங்க தம்பியை கலாய்க்கிறாங்களாமா. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல நிலமும் கவர்மெண்ட் ஜாப்னு ஒன்று கொடுத்தாங்க. அதை நம்ம ப்ரீவியஸாகவே வீடியோவில் பேசினோம். இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நம்ம பேசியிருந்தோம். அது டைரக்ட் ஜாப் கூட கிடையாது, ஆவின்லேருந்து கான்ட்ராக்ட் எடுக்கிற ஒரு ஏஜென்சியில் வேலை. ஓகே, அது 30,000. ஆனால் அதுக்கு முன்னாடி கோயிலில் வேலை போட்டு கொடுத்தாங்களாமா. அவங்க அண்ணன் பண்ண வேலையே திருப்பி கொடுக்குறோன்ற மாதிரி. ஓகே, அது வேணான்னு சொல்லிட்டாராம். அதனால இந்த ஏஜென்சி ஜாப், அதாவது டைரக்ட் கவர்மெண்ட் ஜாப்ன்ற மாதிரியே இவனுங்க பேசுகிறானுங்க. ஆக்சுவலாக இது டைரக்ட் இல்லை, ஏஜென்சி. ஏஜென்சியில் 30,000க்கு ஏஜென்சி இல்லைன்னா அதுவும் கான்ட்ராக்ட் மாதிரி தான். அது எத்தனை மாதத்துக்கு, ஒரு 6 மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு, இல்லை 3 வருஷத்துக்கு, இப்படி தான் இருக்கும். கான்ட்ராக்ட்ன்றது அவ்வளோதான். இல்லை மிஞ்சி போனால் 5 வருஷம். அவர் என்ன கேட்குறாரு, டைரக்ட் கவர்மெண்ட் ஜாபாக என் படிப்புக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு யூஸ் இல்லைங்க. அவர் இருக்கிறத மனசுப்பட்டதை சொல்லிட்டார். இதுக்கு இந்த ரெண்டு சேவலுங்களும் என்ன பேசுதுங்க, உங்களுக்கு ஜாப் கொடுக்கறதே அதிகம், இதுல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதவங்க எத்தனை பேர் இருக்காங்க, இதுக்கு நொட்ட சொல்றியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு வேணாம்னா வேணாம் தூக்கி போட்டு போங்க, அங்கங்க வேலை கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க, காசு கொடுத்து கவர்மெண்ட் ஜாப் ஜாயின் பண்றதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, இதுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு சரி அதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் அந்த ரியாக்ஷன்ல அந்த பாட்டிங்கெல்லாம் உட்காந்து ஒருத்தங்க கதை சொல்லும்போது லிட்ரலி அந்த ரியாக்ஷன் தான் கொடுக்குறாரு அந்த தம்பி. நான் அவங்களுக்கு ஒரு கேள்வியை வைக்கிறேன், அவங்களுக்குன்றதை விட நம்ம மக்களுக்கு வைக்கிறேன். இவனுங்க பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்க ஏன்னா தியாகிங்களா? குடிச்சதே கள்ளச்சாராயம், அதனால இறந்து போயிட்டாங்க. மக்கள் அப்பாவி மக்களாவே இருந்தாலும் கள்ளச்சாராயம் குடிச்சது தப்பு தானே. அப்படி இறந்தவங்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. ஆனா 5-6 போலீஸால அடிச்சு கொல்லப்பட்டு லாக்அப் டெத்துன்ற பேர் அஜித்குமார்ன்றவர் இறந்துட்டாரு. அதுக்கு காம்பன்சேஷன் 5 லட்சம், இத்தனோண்டு இடம், கவர்மெண்ட் ஜாப். நான் என்ன சொல்றேன், அதே போல இவருக்கு 10 லட்சம் அடிச்சாங்க இல்லையா போலீஸுங்க, ஆளுக்கு 5 லட்சம் இல்லை 10 லட்சம் காம்பன்சேஷன் போட்டு போட முடியுமா? சொல்ல முடியுமா? உங்களால் ஆர்டர் போட முடியுமா? அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் ஒரு போலீஸ்க்கு கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு 10 லட்சம் கொடுங்க, உங்களால தான் அவங்க இறந்து போனாங்கன்னு. இன்னொரு போலீஸ் பண்ணுவார், ஐயோ நம்மளால இந்த 10 லட்சம்லாம் கொடுக்க முடியாது. சில பேர் பண்ணலாம், ஏன்னா கையில் இருக்கிறவங்க பண்ணலாம். ஆனால் நடுத்தர மக்கள் போலீஸ் அங்கே இருந்தவங்க எல்லாம் பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் கிடையாது. ஒருத்தர் சொன்னாங்க, அதை வச்சு இவங்க செஞ்சாங்க, செஞ்சவங்க தான் இது. ஆனால் ஏவி விட்டவங்களாம் இன்னும் எதுவும் கேள்வி கேட்கல. இப்படி இருக்கும்போது இவர் கேள்வி கேட்டது தப்பாமா? எப்படி ஜனநாயக நாட்டில் கொடுக்கறத வாங்கிக்கணும், நீங்கள் அதுக்கு மேலே கேள்வி கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து சமூக விரோதிகள். அடுத்த காமெடி என்ன தெரியுமா சொல்றானுங்க இவனுங்க, ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்தாரு, அதுல இருந்து தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்காரு. இவனுங்க சொல்றானுங்க, அங்க இருக்கும்போது ஏன் ஒரு தலித்தை வந்து தலைவராக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறாராம். அப்படிப்பட்டவர் இப்போ டிவிகேக்கு வந்திருக்காரு. டிவிகேல யார் முதலமைச்சர் வேட்பாளர்? விஜய் அவர்கள். ஏன் அங்க வந்து தலித்தை வைக்கல? அதாவது முதலமைச்சர் வேட்பாளர் தலித்தை வைக்கணுமாமா? என்ன ஒரு ஆராய்ச்சி. தொல் திருமாவளவன் தலித் மக்களுக்கு சப்போர்ட் பண்றவர், அவருக்கு ஒரு பொசிஷன் கொடுக்கலன்றது தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய ஆதங்கம். ஆனா அது புரியாத இந்த விளக்கெண்ணைங்க இதுக்கு வந்து எப்படி ட்விஸ்ட் பண்றாங்க பாருங்க. தமிழக வெற்றி கழகம்னாலே அது விஜய் தாண்டா. ஒண்ணு விஜய்க்கு அப்புறம் தானே மத்தது. ஆதவ் அர்ஜுனா அவர் தலித் மக்கள் சார்பா பேசுறவர் தான், அவருக்கும் ஒரு நல்ல பொசிஷன் கொடுத்து தான் அங்க வச்சிருக்காங்க. நாளைக்கு 2026 முதலமைச்சரா விஜய் அவர்கள் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இவருக்கும் நல்ல ஒரு முக்கிய பொறுப்பு தான் கொடுப்பாங்க. அந்த திராணி எங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க முடிஞ்ச தலித் மக்களை ரெப்ரசன்ட் பண்ற தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பெரிய பொசிஷன் அடுத்த விஷயம், பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறத பத்தி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு செயற்குழு கூட்டத்துல.
சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்க வந்து இங்க இதே நீங்க இதுக்கு வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கலைன்னா நான் மக்களை கூட்டிட்டு கோட்டையை நோக்கி வருவேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ரீசன்ட் பரந்தூர் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற சில மக்களோட சிலைன்னு கூட அந்த அறிக்கையில போடல, அங்க இருக்கிற மக்களோட நிலம் கையகப்படுத்தப்பட்டு அவங்களுக்கு பணம் வழங்கப்பட்டது. ஆனா நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், 17 ஏக்கர் தான் அரசு கையகப்படுத்தி இருக்கு. அதுக்கு 9.5 கோடி சில்லற, 9 கோடிக்கு மேல கொடுத்துருக்காங்க.
அதுவும் அங்க வாழற மக்கள் கிடையாது. அந்த மக்களும் வெளிநாட்டுல, அதாவது வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கிறவங்க ஒரு வியாபாரிகள் சும்மா வாங்கி போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வாங்கி போட்ட இடங்கள் இது 17 ஏக்கர். ஆனா பிளான் போட்டிருக்கிற இடம் 4000 சில்லற ஏக்கர். அப்படி இருக்கும்போது 17 எங்க இருக்கு, 4000 ஏக்கர் எங்க இருக்கு? உடனே விழுந்து விழுந்து சிரிக்கிறான் இந்த சேவல். மனசுல வந்து ஓ பிளான்லாம் போச்சா, தவிடுபடி ஆயிடுச்சா, டே முட்டாள், உன்னை இதுக்குதான் கேட்கறது, ஸ்கூலுக்கு போனியா போனியா போனியான்னு. 4000 ஏக்கர் இருக்கு. இந்த 4000 ஏக்கருக்கு இன்னும் அரசு கையகப்படுத்தல. அதனால அந்த பிளான் விஜய் அவர்கள் சொன்னது சொன்னதுதான். பரந்தூர் மக்களை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அழைச்சு பேசல, இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னு நினைச்சு பண்ணல அப்படின்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சொன்னது நடக்கும். நீ பார்க்க தான் போற. நீ இப்ப விழுந்து விழுந்து சிரிக்கிறல்ல, அப்ப நாங்க சிரிப்போம். இந்த தம்பி அம்மா நேரடியா பரந்தூருக்கு போய் அந்த மக்களை சந்திச்சவராமா. அவங்க வந்து நிறைய பேர் பேச முன் வரலையாமா. அங்க புரோக்கர்ஸ் வந்து அவங்கள பேச விடாம பண்றாங்களாமா. யாரு அங்க போராட்டம் பண்றவங்க? புரோக்கர்ஸ் ஆளை கூட்டி பண்றாங்க. பரந்தூர் மக்கள் இவனை எங்க பாத்தீங்கன்னாலும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. மக்கள் அங்க உட்காந்து போராட்டம் நடத்துற மக்களை பார்த்து புரோக்கர்னு சொல்றான். என்ன தைரியத்துல அவன் புரோக்கர் சொல்றான் தெரியல. நீங்க இவன் மேல தாராளமா இவன் மேலேயோ இல்லை இவங்க சேனல் மேலேயோ நீங்க கேஸே போடலாம். இப்போ விஜய் அவர்களின் தூண்டுதல்னாலதான் இந்த பரந்தூர் மக்கள் பிரச்சனை பண்றாங்க. விஜய் அவர்களின் தூண்டுதல்னாலதான் அந்த அஜித்குமார் அவங்க தம்பி வந்து வேலை பத்தி எல்லாம் பேசுறாரு. விஜய் அவர்களோட ஃபேனுன்னு சொல்லிட்டாருல்ல அந்த தம்பி, அதனால இவனுங்க புடிச்சுக்கிட்டானுங்க. எப்படா டைம் கிடைக்கும்னு நினைச்சேன். ஒருத்தன் ஓப்பனா அவன் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு ப்ரெஸ்ல ரிலீஸ் பண்றதுக்கு ஊடகங்கள் முன்னாடி தெரியப்படுத்தணும்னா கூட இத்தனை பேரோட விமர்சனங்களை ஏற்க வேண்டியிருக்கு. இன்னொன்னு, ஐயா சீமான் அவர்கள் போனார், நான் தப்பு சொல்லலை, நீங்க போங்க பாருங்க, கூட ஏன் அம்மாவை கூட்டு போனீங்க? எனக்கு அது ஃபுல்லாவே பார்க்கும்போதே ஏதோ ஒரு சீன் கிரியேட் பண்ண மாதிரியே இருந்தது. ஸோ இவரா டைரக்டா போய் பேசுனா நல்லா இருக்காது. விஜய் அவர்கள் கொடுத்த மாதிரி 2 லட்சம்ல இவர் 5 லட்சம் கொடுத்துட்டு வர்றாரு. அடுத்து அம்மாவை கூட்டிட்டு போய் பேசினா அம்மா சென்டிமெண்ட் வேலை செய்யுன்றதுக்காக அம்மா ஏன் இத்தனை நாள் அம்மா எந்த இதுக்குமே கூட்டிட்டு வரலையே, இந்த விஷயத்துக்கு ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? அதே மாதிரி அந்த அம்மாவையும் அந்த தம்பியும் நிக்க வச்சு பேசுறீங்களே, இத்தனை பேர் முன்னாடி நிக்க வச்சு அவருக்காக பேசுறேன்ற பேர்ல அவங்களை எப்படி நிக்க வைக்கிறீங்க தெரியுமா? அவங்களுக்காக போராட்டம் பண்றது, மற்ற கட்சிகள்லாம் போராட்டம் பண்றது ஓகே, அவங்கள கூட்டிட்டு வந்து நிக்க வச்சு சாதாரண மக்களுக்கு அந்த மாதிரி ஒரு கேமராவை ஃபேஸ் பண்ணும்போது எவ்வளவு அன்ஈஸியா இருக்கும். உங்களுடைய அவங்கவுங்க அரசியலுக்கு ஏன் விஜய் அவர்கள் போனாரு, போய் சைலண்டா வேலையை முடிச்சுட்டு வந்தாரு, பக்கத்துல நிக்க வச்சுட்டு மீட்டிங் பண்றாரு, இல்ல ப்ரெஸ் மீட் பண்ணாரு.
புரிஞ்சுக்கோங்க, நீங்க பண்ற நல்லதை சிம்பிளா பண்ணிட்டு வாங்க, அரசியல் பண்ணாதீங்க இந்த மாதிரி விஷயங்களை. அந்த அம்மாவுக்கு எவ்வளோ அன்ஈஸியா இருந்திருந்தது. அந்த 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 வீடியோ பார்க்கும்போது தெரியுது அந்த அம்மா எப்படியும் நிக்கிறாங்க. இப்ப ஒரு குடும்பத்துல அவங்க ஒரு பிள்ளைய இழந்திருக்காங்க, அதுக்கான ஆறுதல் சொல்ல போற நீங்க அவங்கள கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு அவங்களுக்காக பேசுறன்ற பேர்ல அவங்கள கூனி குறுகி நிக்க வைக்காதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அப்புறம் டேய் தம்பிங்களா, ஆகும்னா இதை பண்ண சொல்லுங்க, எங்களுடைய ஓட்டு அவங்களுக்கு தான், எங்களுடைய ஓட்டு வந்து விஜய் அவர்களுக்கு போடுறோம், எங்கள் ஃபேமிலி ஓட்டே நாங்கள் போடுறோம், ஆனால் நாங்கள் சொல்றதெல்லாம் நீங்கள் வந்து ஓட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஓட்டு தேவையில்லை, போய்க்கோங்க. நீங்கள் யாருக்கு போடணுமோ அவங்களுக்கே போட்டுக்கோங்க. நீங்கள் ஓட்டு போடணும்னு இங்கே யாருக்கும் அவசியம் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இவர் அரசியலுக்காக போடுற பிளான் எல்லாம் ஃப்ளாப்பா. இப்போ அடுத்த பிளான் போட்டிருக்காராமா. என்ன பிளான் அப்படின்னா, இந்த 5 வருஷத்துல இருக்கிற லாக்அப் டெத் எத்தனைன்னு பார்த்து 24, 27, 31 அத்தனை பேரையும் பனையூருக்கு அவங்க அலுவலகத்துக்கு கூப்பிட்டு பேசுற மாதிரி பிளான் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அதுக்கு இவன் சொல்றான், ஏன் இவரு போய் பார்க்க மாட்டாரா, அவங்க கூப்பிட்டு தான் பேசுவாரா, எப்பதான் வெளியே வருவார்? ஏன்டா தற்குறி, கொஞ்சமாவது யோசிடா, இன்னும் எங்கடா இருக்கீங்க? 70 75 ஆண்டு கால அரசியல்னு சொல்றீங்க. ஒரு பிளான் பண்றதுக்கு டைமை யூட்டிலைஸ் பண்ணி ஒரு விஷயத்த எப்படி ஹார்ட் ஒர்க்கா இல்லாம ஸ்மார்ட் ஒர்க்கா பண்ணணுன்றது இருக்கு. தலைவர் விஜய் அவர்கள் எப்படி யோசிக்கிறாங்க, ஒரு ஒரு வீட்டுக்கும் போறது, அந்த டிராவல் டைமு, அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போய் பேசுறது, அங்க கூட்டம் கூடினா அது ஒரு பிரச்சனை. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அந்த கூட்டம் கூட்டி அதுல ஒரு இவரை பார்க்க வந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு ரசிகருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த ரசிகர் வீட்டுக்கு போல உங்களோட குற்றச்சாட்டு அப்படிதானே வைப்பீங்க. இதுக்கு அழகா எல்லாரையும் ஒட்டுமொத்தமா அவர் ஆஃபீஸ்க்கே ஒரே நாள் ஒரே டைம் எல்லாரையும் பார்த்து பேசி அவங்க எல்லாரோட குறையும் கேட்டு அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கணும். ஸ்மார்ட் மூவ். இது புரியாத தற்குறி வீடு வீடுக்கு போய் பேசணுமாமா. இவ்வளவுதாண்டா உங்களுடைய எண்ண ஓட்டம். இப்படிதான் நீங்க உங்க அரசியலையும் நகர்த்துறீங்க. ஒரு நாள்ல முடிக்க வேண்டிய வேலையை ஒரு வருஷம் 10 வருஷம் இழுத்து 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 70 ஆண்டு காலமா இந்த அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உடனே அடுத்த ஊரை தூக்கி இந்த இது கம்பேர் பண்ணாதீங்க. இந்த ஊர்ல இருக்கோம், இந்த ஊருக்கானதை தான் நாங்க பேச முடியும். நாங்க அந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கானதை பத்தி பேசலாம். அங்க 500 இங்க 24ன்னு பேசாதீங்க. அந்த ஊருக்கல்ல, நான் இந்த ஊர்ல நான் டாக்ஸ் கட்டிட்டு இருக்கேன், இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கேன், இங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், நான் இங்க தான் கேள்வி கேட்பேன். நான் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். முடிஞ்சா ஒரு மாசம் தமிழக வெற்றி கழகத்தை பத்தியோ தலைவர் விஜய் அவர்களை பத்தியோ டாபிக் எடுக்காம நீ கண்டென்ட் பண்றா. நீ பண்ணிட்டன்னா நீ சொல்ற அதே டைலாக் நான் சொல்றேன். ஏன் ஓட்டு டிஎம்கே ஓகேவா? ஏன் ஓட்டு மட்டும் இல்லை, எங்க ஃபேமிலி ஓட்டே நான் டிஎம்கே போட சொல். நீ ஒரு மாசம் டிவிகேவோ இல்ல தலைவர் விஜய் அவர்களை பத்தியே பேசக்கூடாது, முடியுமா?
பண்றியா? Open challenge. இவனுங்க ஒன்று சொல்றானுங்க, நாங்கள் ஆபாசமா பேசவே மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த டிவிகேக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. டீக்கு ஒரு வார்த்தை, விக்கு ஒரு வார்த்தை, கேக்கு ஒரு வார்த்தைன்னு. ஆபாசம் பேசுறது நீங்களா, தமிழக வெற்றி கழகமா? சேனலை ஓப்பன் பண்ணாலே இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சி பேர் அசிங்கப்படுத்துறது, அந்த கட்சி தலைவர் களங்கம் விளைவிக்கிற மாதிரி நீங்க பேசுற விஷயம்லாம் கரெக்டா? சேனல் மேலேயும் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் அவங்க மேல கேஸே ஃபைல் பண்ணலாம். ஆனா அவங்க பண்றது கரெக்ட், ஓகேவா? ஏன்னா அவங்க வந்து நல்லதை எடுத்து சொல்றாங்களாமா. தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறவங்க எல்லாம் வந்து அழுகுறாங்களாமா இவங்க சேனல்ஸை பார்த்து. நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நான் இவனுங்களை எடுத்து இப்போ பேசுறதுக்கு காரணமே ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸு, அதாவது கமெண்ட்ஸ்ல போடுற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் தம்பிகளாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்கக்கா, விட்டுருங்கக்கா, இவங்களை போய் பேசணும்னு அவசியமா, விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இதை ஏன் விடக்கூடாதுன்னு நான் சொல்றேன்னா, இவனுங்க கீழே ஒரு 77,000 பேர் சப்ஸ்கிரைபர்ஸா இருக்காங்கல்ல, இவனுங்க சொல்றது உண்மைன்னு நம்புற அந்த அப்பாவி மக்களுக்காக இந்த வீடியோ. அந்த அப்பாவி மக்களை நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சா கமெண்ட்ல போட்டு, டேய் தம்பிங்களா, இனிமே நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சுன்னுட்டு இந்த மாசம் ஃபுல்லா இல்லைன்னா எலெக்ஷன் வர்ற வரைக்கும் நம்மளுடைய அருமை பெருமைகளை சொல்லுங்க. டிவிக்கே என்ன பண்ணுச்சு? ஒன்றும் பண்ணல. அதனால அவங்கள தூக்கி தூரம் போட்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி அந்த அருமை பெருமைகள் எல்லாம், 75 ஆண்டுகால அரசியல், இந்த 5 வருஷம் செஞ்ச அருமை பெருமையான விஷயங்கள், சாதனைகள் எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு சொல்லுங்க. தினமும் உட்காந்து வில்லுப்பாட்டு மாதிரி பாடுங்க. மக்கள் அப்படியே மெய் மறந்து அப்படியே விழுந்துருவாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தான் காலில் விழுந்துருவாங்க. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.